ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது zomato உங்கள் நண்பரை நீங்கள் ரெஃபர் பண்ண போகிறீங்கன்னா மறக்காமல் இதை சொல்லிக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்க, நண்பா நான் உன்னை ரெஃபர் பண்ணுறேன், நீ ஜாயின் பண்ணி ஓட்டு, எனக்கு ரெஃபரல் போனஸ் கிடைக்கும், நீ இவ்வளோ ஆர்டர் பார்த்தா உனக்கு இவ்வளோ ஆர்டர் பார்த்தா ஜாயினிங் போனஸும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஜோனில் சேருக்கு உன்னை இது ரெஃபர் பண்ணுறேன், நீ நல்லா ஏர்ன் பண்ணலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க, சொல்லி கொடுக்குறீங்க. இதெல்லாம் நல்ல விஷயந்தான். ஆனால் சொல்ல வேண்டியது சொல்லி கொடுத்தா தான் அந்த நண்பருக்கு வந்து அந்த ஐடியில் ஏதோ ஒரு பிரச்சனை ஆகாமல் நல்லபடியாக கடைசி வரைக்கும் அந்த ஐடி யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அந்த தவறை நிறைய பேர் பண்ணுறீங்க. ஸோ ரெஃபர் பண்ணுறவங்க நீங்கள் தான் பண்ணுறீங்கன்னு பார்த்தா ஆன்லைனில் ஜாயின் பண்ணி சேர்றாங்கல்ல, அவங்களாவே வந்து ஆன்லைனில் வந்து அவங்களுடைய டாக்குமெண்ட்டெல்லாம் அப்லோட் பண்ணி அவங்களும் சேர்றாங்களா, அவங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது. ஒரு தப்பை பண்ணிட்டு வந்து தான் வந்து அதுக்கப்புறம் அது சொல்யூஷன் கேட்குறாங்க. ஒரு சில தவறுக்கு வந்து சொல்யூஷன் இருக்குது, ஒரு சில தவறுக்கு வந்து தீர்வே கிடையாது, டேரெக்டாக இழுத்து மூடிட்டு போக வேண்டியதுதான். ஸோ அந்த என்ன தவறு அப்படிங்கிறத வந்து நான் இப்போ சொல்கிறேன். ஸோ அதை மறக்காமல் நோட் பண்ணிக்கிட்டு அடுத்த முறையாவது நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்கன்னா உங்கள் நண்பருக்கு சொல்லுங்கள். ஆல்ரெடி ஓட்டிகிட்டு இருக்கேன், புதுசாக ஜாயின் பண்ணி ஓட்டுவீங்களா ஆன்லைனில் மூலமாக, ஸோ அவங்களும் வந்து மனசில் இதை எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? Okay right. என்ன தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஐடி வந்து நீங்கள் ஆன் பண்ணி ஓட்ட ஆரம்பிச்சிடுறீங்க, ஆக்டிவ் ஆகிடுது, ஆன் பண்ணி ஓட்ட ஆரம்பிச்சிடுறீங்க, ஆர்டர் எடுக்கிறீங்க, ஓகே நல்லா போய்கிட்டு இருக்குது. திடீர்னு ரெண்டு ஆர்டரை வந்து நான் வந்து டெனில் பண்ணுறேன், அதாவது மல்டி ஆர்டர் வரும், ஒரு ஆர்டர் வரும், அதை டெனில் பண்ணுவீங்க. ஸோ அடுத்த ஆர்டர் வரும், அதையும் டெனில் பண்ணீங்க. இப்படி பண்ணி நீங்கள் ஒரு தொடர்ச்சியாக ரெண்டு ஆர்டர் டெனில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்கள் ஐடியை முதல்ல பிளாக் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், இது வந்து நார்மலாக வந்து ஐடியை வந்து பிளாக் பண்ணுற கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்டர் டெனில் பண்ணாலே என்ன பண்ணுவாங்க, பிளாக் பண்ணுவாங்க. இதை zomato உங்களுக்கு சொல்லாது, உங்களுடைய நண்பர் ரெஃபர் பண்ணுறாரே அவருக்கும் தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு இந்த அனுபவத்தை பட்டிருக்க மாட்டார். பட் நார்மலாக வந்து என்ன பண்ணீங்கன்னா நீங்கள் zomato terms and condition அப்படின்ட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு 9 முறை 7 8 ஒரு விதிமுறை கொடுத்துருப்பாங்க. அந்த 8 விதிமுறை எப்படி பார்த்தீங்கன்னா எந்தெந்த தப்பு நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டை வந்து டெர்மினேட் பண்ணுவாங்க. கடைசி வரைக்கும் நம்ம வந்து ஓட்டவே முடியாது. மறுபடியும் உங்கள் வேறு மொபைல் நம்பர் நான் போட்டு லாகின் பண்ண நினச்சா கூட அதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. ஓகேங்களா? அதனால் வந்து டெர்மினேட் பண்ணுற அளவுக்கு போயிடாதீங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Okay right. அப்புறம் டெனில் பண்ணுறதா இருக்குங்களா, அந்த ஒரு பிரச்சனை சொல்லிக் கொடுங்க, பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் அதிகமான ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து எப்படி சொல்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில ஆர்டர் வந்து கஸ்டமர் லொக்கேஷன் வரைக்கும் கொண்டு போயிடுவோம். கொண்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் அந்த ஆர்டரை அவங்களே வேணான்னு சொல்லலாம். அப்படி இல்லைனா ஒரு சில டைம் வந்து ஐட்டம் மாறி போய் கொண்டு போய் ஹோட்டலில் மாற்றி கொடுத்துருக்கலாம். ஸோ அதை கஸ்டமர் கையில் நம்ம கொடுக்க முடிச்சல, அவங்க பார்த்துருந்து அதை கரெக்டாக சொன்னாங்கன்னா, இல்லை இந்த ஐட்டம் நான் வாங்கவே இல்லை, இந்த ஆர்டர் கேன்சல் பண்ணு சொன்னாங்கன்னா, ஸோ கஸ்டமரை கேன்சல் பண்ண சொல்லாதீங்க. அப்படி சொன்னீங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா அவங்க ஐடியை வந்து பிளாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த இடத்துல நீங்கள் கஸ்டமர் கேருக்கு ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? அந்த கஸ்டமர் கேருக்கு ட்ரை பண்ண ஆப்ஷன் இல்லாத பட்சத்தில், அப்படி இல்லைன்னா அதில் வந்து கஸ்டமரை ரெக்வஸ்ட் கொடுக்க சொல்லலாம், கேன்சல் பண்ணுற ரெக்வஸ்ட் கொடுக்க சொல்லலாம், அவங்க விருப்பத்தோடு, ஓகேங்களா? ஓகே. ஸோ அந்த கஸ்டமர்கிட்டே சொல்லிடுங்க, நான் அடுத்த தடவை கஸ்டமர் கேர்லேருந்து கால் பண்ணுவாங்க, கேட்டாங்கன்னா ஆமாம் நான் தான் வேணான்னு சொன்னேன் அப்படின்ட்டு சொல்ல சொல்லிடுங்க. இல்லை அவங்க உங்களை தான், நீங்கள் தான் டெலிவரி பார்ட்னர் தான் ஆர்டர் கேன்சல் பண்ண சொன்னாங்கன்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள்கிட்ட கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் ஏன் கேன்சல் பண்ண சொன்னீங்க ஆர்டரை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலே ஃபைன் போடலாம். அந்த ஆர்டர் கேன்சலேஷனுக்கான ஃபைன் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? இதை சொல்லிக் கொடுங்க. அப்புறம் என்ன சொல்கிறது, அவங்களுடைய மொபைல் நம்பர் இருக்குல்ல, இப்போ நீங்கள் லாகின் பண்ணி ஓட்டுறீங்க zomato, இந்த மொபைலில் விட்டுட்டு இன்னொரு மொபைலில் அதே zomato ஆப்பை ஏற்றி அதில் உங்கள் சிம்மை போடாமல் லாகின் பண்ணி ஓட்டுனீங்கன்னா உங்கள் ஐடியை பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணிடுவாங்க, முடிஞ்சுது. அதை வந்து நம்ம மறுபடியும் என்ன பண்ணலாம், சீக்கிரத்தில் ஓப்பன் பண்ண முடியாது. ஃபஸ்ட் டைம் வார்னிங் வரும், செகண்ட் டைம் வந்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அப்புறம் வந்து 2-3 நாளில் வந்து என்ன ஆகுனா அக்கௌண்ட் வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் டிஎல்கிட்ட கேட்டு அது ஓப்பன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாள் எடுத்துக்கும். ஆனால் அந்த தப்பை பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ரைட்டு, இன்னும் நிறைய இருக்குது. ஓகே நண்பா, இந்த மாதிரி வந்து முக்கியமான தகவலில் வந்து என்னென்ன தவறு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத உங்களுடைய அனுபவத்திலிருந்து நீங்கள் ரெஃபர் பண்ண போகிறீங்கன்னா உங்களோட அனுபவத்திலிருந்து உங்களுடைய நண்பருக்கு முதல்ல சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் அந்த தவறை பண்ண மாட்டார். ஸோ அவருக்கும் அந்த ஐடி பிளாக் ஆகாது, இல்லை வேறு எதுவும் பிரச்சனையும் ஆகாது, நீட்டாக போய்கிட்டு இருக்கும், ஓகேங்களா? அதை தவிர்த்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆகுதுன்னா அந்த இடத்துல உங்கள் நண்பருக்கு உதவி பண்ணுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணி இது பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? கால் பண்ணி பேசினாருன்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணி கொடுங்க. என்னோட கருத்து இதுதான். நிறைய பேர் தெரியாமையே அவங்களோட ஐடி வந்து பிளாக் ஆகுது அப்படிங்கிறத நிறைய கம்ப்ளைண்ட் வருது. என் ஐடி பிளாக் ஆகிடுச்சு, டெர்மினேட் ஆகிடுச்சு, நான் வந்து எனக்கு தெரியாது ப்ரோ, எனக்கு யாருமே சொல்லித் தரல, இந்த மாதிரி ஐடி 2 ஆர்டர் கேன்சல் பண்ணேன், ஐடி பிளாக்னு வந்துச்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா டெர்மினேட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய தவறு பண்ணுறாங்க, ஓகேங்களா? ஸோ உங்கள் ஐடியை வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், ஆட்டோமேட்டிக்காக இது செட் பண்ணுறது தான், ஓகேங்களா? ஐடி வந்து அதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா பிளாக் ஆகும். டெர்மினேட் அப்படிங்கிறது வந்து அது மேனுவலாக பண்ணுறது தான், ஓகேங்களா? அது வந்து மேனுவலாக பண்ணிடுவாங்க. ஸோ வார்னிங்ஸ் அதிகமாக போயிடும். உங்கள் சைட்லேருந்து நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா அது வார்னிங் போய் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்கன்னா டெர்மினேட் வந்து பண்ணிடுவாங்க அக்கௌண்ட்டை, ஓகேங்களா? அது பண்ணுறது மேனுவலாக பண்ணுவாங்க, ஓகேயா? ஓகே நண்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. நாளை அல்லது நாளை கண்ணு சொல்ல முடியாது, ஏன்னா வந்து இனிமேல் வந்து ஏதாச்சும் முக்கியமான தகவல் இருந்தால் டெலிவரி வீடியோவில் சந்திப்போம். ஸோ அப்படி இல்லைனா அதர் வீடியோவில் சந்திப்போம் நாளைக்கு, ஓகேங்களா? ஓகே நண்பா, இன்றைக்கி வேறு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, கவனமாக ஓட்டுங்க. ஸோ ஓகேங்களா, பாய்.